Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விவசாயிகளுக்கு 70% மானியத்தில் பார்த்திங்கன்னா சூரிய மின் பம்பு செட்டுகள் வந்து வழங்கப்படும். இது யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து இணைந்து வழங்குறாங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதை பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் இரவை பாசனத்துக்கு மின்சாரம் தேவையில்லாமல் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது நிதி ஆதாரம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 30%, மாநில அரசிடமிருந்து பார்த்தீங்கன்னா 40%, ஆக மொத்தம் 70% மானியம் வந்து இதற்கு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது தமிழக அரசு சார்பாக 40, மத்திய அரசு சார்பாக வந்து 30% வந்து வழங்கப்பட்டு வருகிறது. மானிய சலுகையில் பார்த்தீங்கன்னா 70% மானியம் வந்து சிறு குறு விவசாயிகள், ஆதிதிராவிடர்கள் வந்து வழங்கப்படும். மீதி இருக்கக்கூடிய 60% மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதர விவசாயிகளுக்கு வந்து வழங்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு பிட்டாக வழங்குறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 70% ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சிறு குறு விவசாயிகளுக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா 60% இதர விவசாயிகளுக்கு வந்து வழங்கப்படுகிறது. ஸோ திட்ட பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சென்னையை தாண்டி மற்ற அனைத்து பகுதிகளிலும் வந்து திட்ட பகுதிகளாக வந்து கருதப்படுகின்றனர். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் செயல்படுத்தக்கூடும் பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கரண்ட் இல்லாமல் சூரிய சக்தி மூலம் இயங்கக்கூடிய பம்பு செட்டுகள் அமைப்பதே இந்த திட்டத்தின் வந்து நோக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன தகுதி வேணும்னா, நீங்கள் விவசாயம் இருந்தால் மட்டும் போதும். சென்னையை தாண்டி மற்ற அனைத்து பகுதியிலையும் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து விண்ணப்பம் செய்து மானிய அடிப்படையில் வந்து நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அணுக வேண்டிய முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்மந்தப்பட்ட வருவாய் கோட்டாயத்தில் உள்ள உதவி செயற்பொறியாளர் அணுகி வந்து இதற்கான விண்ணப்பத்தை நீ வாங்கி பூர்த்தி செய்து கொடுத்தால் நீங்கள் தகுதியின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு அந்த 70% வந்து மானியம் வந்து மத்திய மற்றும் மாநில அரசிடமிருந்து உங்களுடைய நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவலாக தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.